புகாரே பதிவு ஆகலைங்க, எஃப்ஐஆரே பதிவு பண்ணல.
ம்.
எப்படி ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிப்பேன்? சரி, ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரி. பொது வெளியில் கூட்டின்னு போய் வச்சு அடித்து கொலை பண்ணி 2 நாள் வச்சு, இதுக்கு என்ன பேர்? லாக்அப் டெத் இல்லைன்றது மூலமாக யாரை காப்பாற்றுறாரு? போலீஸை காப்பாற்றுறாரா? இது லாக்அப் டெத் இல்லைன்னா என்ன சொல்லு?
ம்.
இதுக்கு என்ன பேர்? ரகுபதி சொல்லணும், ரகுபதி அதை சொல்லணும். இதுக்கு என்ன பேர்? இதுக்கு கேஸே போடலை, எஃப்ஐஆர் போடலை, சிஎஸ்ஆர் போடலை, எஃப்ஐஆர் போடலை, எதுவுமே போடலை. எந்த அதிகாரத்தின் கீழே இந்த தனிப்படை அவனை முதல்ல தனிப்படை அவனை தூக்கி இருக்கவே கூடாது. லோக்கல் போலீஸ் தான் அவனை விசாரிச்சு. மானாமதுரை எஸ்பி கீழே இருக்கக்கூடிய ஒரு தனிப்படை, தனிப்படைன்றது டிஎஸ்பி வந்து ஏதோ பந்தோபஸ்துக்கு போகிறாரு, பிரச்சனை வருதுன்னா சமாளிக்கிறதுக்கு அந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காவலர்களை அழைக்க முடியாதுன்னு கையிலேயே வச்சிருக்க ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்.
ம்.
இந்த மாதிரி கேடுகட்ட காரியத்தை பண்ணுறதுக்கெல்லாம் தனிப்படைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இது லோக்கல் போலீஸு, ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸும் சொல்லக்கூடிய ஸ்டேஷனில் இருக்க அதிகாரிகள் தான் இதை விசாரிக்கணும். முதல்ல கம்ப்ளைண்ட் வாங்கணும், அதில் எஃப்ஐஆர் போடணும், அதுக்கப்புறம் தான் விசாரிக்கணும். எதுவுமே இல்லையே. இது என்ன நாடா இல்லை சுடுகாடா இது?
ம்.
இது லாக்அப் டெத் இல்லைன்னா யாருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு ரகுபதி? என்ன சொல்ல வர்றாரு ரகுபதி? ஒரு வெட்க கேடுங்க இதெல்லாம். லாக்அப் டெத் இல்லைன்னா இது என்ன பேருன்னு ரகுபதி சொன்னால் நல்லாயிருக்கும்.